ஏ என்னப்பா இவ்வளோ கலர் கலரா கிளேஸு? ஏ நான் இந்த கலர்லலாம் கிளேஸ் பார்த்ததே இல்லையே. இங்க பாரு எவ்வளோ அழகா இருக்குது. இந்த கலர் கிளே யாராவது பார்த்துருக்கீங்களா? கிளேவா? நான் ஏதோ காட்டன் கேண்டீன்லாம் நினைச்சேன். கிளேவாடி இது பார்க்க நல்லா பஞ்சு மிட்டாய் மாதிரிலாம் இருக்கு. நான் ஏதோ சாப்பிட வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன்டி. ஏய் வாட்ட கண்ணாடி உனக்கு எவ்வளோ அழகா கிளேஸ் இருக்கு. ஒவ்வொரு கலர்லையும் பார்த்தாலே தெரியுது அது கிளேன்னு. காட்டன் கேண்டின்னு நினைச்சாலாம். சாப்பிட்ற ஐட்டம் யாராவது இப்படி வைப்பாங்களாடி?
சரிப்பா, எல்லாரும் ரெடியா? இந்த கிளேஸ்லாம் வச்சு ஒரு சூப்பரான எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிடுவோமா?
என்னடா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போற? கிளேயை வச்சு நம்ம பர்கர் பீஸா அப்படி செஞ்சு விளையாடலாம்டா. எதுக்குடா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்?
ஏய் எமி இருடி, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாரு, அது எப்படி வருதுன்னு மட்டும் பாருடி. இங்க பாரு, புதுசா நான் என்ன கொண்டு வந்திருக்கேன், கலர் கலர் கிளிட்டர்ஸ். இதையும் சேர்த்து வச்சுதான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். ஏய் ஜாலி, இரு இரு, நான் உங்களுக்கு ஒரு கிளேயை உடைச்சு காட்டுறேன். எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு மட்டும் பாரு. செம சாஃப்ட் இந்த கிளே. உண்மையிலே நம்ம டீனா சொன்ன மாதிரி காட்டன் கேண்டி மாதிரி தான் இருக்குதுடி. இரு நான் உடைச்சு காட்டுறேன் பாரு. இதோ நம்ம கிரீன் கலர் கிளேயை உடைச்சிடலாமா? இதோ பிரிக்க போறேன். இதோ பாரு அந்த கிரீன் கிளேவை எப்படி இருக்கு பத்தியா? நான் சொன்னேன்ல அது ஒரு மாதிரி காட்டன் கேண்டி மாதிரி தான் இருக்குன்னு. கிளே மாதிரியே இல்லப்பா. என்ன இது கிளே தானா? எனக்கே டவுட் வருதே.
டேய் விக்கி, இதை வச்சு அழகா விளையாடலாம்டா. எக்ஸ்பெரிமெண்ட் வேஸ்ட் ஆக்காதடா.
ஏய் எக்ஸ்பெரிமெண்ட் தாண்டி வேற லெவல் ஃபன்னா இருக்கும் பாரு, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. எக்ஸ்பெரிமெண்ட்ல இருக்கிற ஃபன் தெரியாம விளையாடலாம். ஒரே கிளேயை உருட்டிட்டே இருக்கணும் இவளுக்கு. எப்பவாவது புதுசா விளையாண்டா தாண்டி நல்லா இருக்கும். சரிப்பா, இப்ப பவுல் ரெடி ஆயாச்சு. இப்ப ஒவ்வொரு கிளேவா எடுத்து போட்டுடலாமா? வரிசையா போட போறோம். ஃபர்ஸ்ட் எந்த கலர் போடலாம்?
டேய் விக்கி, ரெட் கலர் போடுறா. ரெட் தான் சூப்பரா இருக்கும். ரெட் ரெட் ஸ்லீப்பிங் பெட், அந்த கலர் போடு, சூப்பரா இருக்கும்.
என்ன ரோஸ் ரைமிங்லாம் வேற லெவல்ல வருது. சூப்பர், கலக்கிறப்போ ரெட்டே போடுறேன். இந்த ரெட் கலரை எடுக்க போறேன். ஐ பார்க்க அழகா பில்லோ மாதிரி இருக்குது. அமுக்குனது பஞ்சு மிட்டாய் மாதிரி போயிருமோ? சரி சரி இருங்க பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. சரி ரெட் கலர் கிளே ரெடி, உள்ள போட்டுடலாமா? ஏ இங்க பாரு, அடுத்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு. இது என்னன்னு தெரியுதா? Star glitters. Friends தெரியுதா ஸ்டார் எப்படி மினுங்குதுன்னு? சூப்பரா இருக்குல்ல? இப்ப நம்ம இதை என்ன பண்ண போறோம்? இதுல தட்ட போறேன். நெக்ஸ்ட் என்ன கலர்? நம்ம நான்சிக்கு பிடிச்ச yellow. Yellow yellow dirty fellow. ஏய் நான்சி, நீ தானே அந்த டர்ட்டி ஃபெல்லோ?
டேய் நீ தாண்டா டேட்டி ஃபெல்லோ விக்கி. என்னமோ இப்படி கலாச்சிட்டு இருந்த என்ன எங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்கா. நானும் பார்த்துட்டு இருக்கேன். எல்லோ பிரிச்சா பிரிடா, அது என்னடா நான்சி டர்ட்டி ஃபெல்லோ? நீ தாண்டா டர்ட்டி ஃபெல்லோ.
இதோ எல்லோ கலரும் ரெடி. ஏ உள்ள போட்டுடலாமா?
ஷால். இப்போ எல்லோக்கு என்ன கலர் கிளிட்டர் எடுத்திருப்பேன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம். Blue colour glitter ready. உள்ள தட்டிடலாமா? இதோ ஓபன் பண்ண போறேன், உள்ள தட்ட போறேன். ஏ சூப்பரா விழ போகுது. செம செம, வாவ், செமையா இருக்குது. நெக்ஸ்ட் ஊதா நிறம் ரெடியா இருக்கு, உள்ள போட்டுடலாமா ஊதாவையும்? நம்ம ஊதாப்பு கலர் ரெடி. சூப்பரா இருக்குல்ல பார்க்கவே. சரி, நம்ம பர்பிளையும் உள்ள போட்டுடலாம். பர்பிளுக்கு மேட்சிங்கா என்ன கிளிட்டர் எடுத்திருக்கேன்? பிங்க் கிளிட்டர் எடுத்திருக்கேன். பிங்க் கிளிட்டரை உள்ள தட்டிடலாமா? பிங்க் கிளிட்டரை தட்ட போறேன். ஊதா மேல தட்டிடுவோம் அவ்வளோத்தையும். ஏ, என் கையில யார் இருக்கான்னு பாத்தீங்களா? ரோஸ் எடுத்தாச்சு கையில.
என்னடா என் நேமை வச்சு என்னதோ சொல்லிட்டு இருக்க? ரோஸ் எடுத்துட்டியா? எப்படிடா நீ என்ன எடுப்ப?
ஆமா, ரோஸுக்கு இங்கிலீஷ் நேம் பிங்க் தானே, அதான் சொன்னேன். ஏ எப்படி விக்கினா யாரு? யாரையும் கலாய்ப்போம்ல. ரோஸ் நம்ம கையில இருக்கிறா, உள்ள போட்டுடலாமா ரோஸ? வாவ், சோப்பு மாதிரி இருக்குது, உள்ள போட்டுடலாம். நம்ம பிங்க்குக்கு துணைய லைட் பிங்கையும் உள்ள போட்டுடலாம்ப்பா. அதுக்கப்புறம் அது அழும்ல, என்னை மாதிரி இருக்கிறான் லைட் பிங்க் அவனை உள்ள அனுப்பலன்னு. லைட் பிங்கையும் சேர்த்து போட்டுடலாம். லைட் பிங்கை உள்ள போட போறேன். ஜம்பிங்ல வந்து விழும் பாருங்க இப்போ. ஏ சரி, இப்போ போடுறேன், கரெக்டா வந்து விழும். ஐயா சரி, கோல்டன் கிளிட்டர் ரெடியா இருக்கு, உள்ள தட்டிடலாமா? ஏ சூப்பரா இருக்குல்ல. கோல்டன்னா கோல்டன் தான். யாருக்கெல்லாம் கோல்டன் கிளிட்டர் பிடிக்கும்? எஸ், நம்ம பிளாக்கி ரெடி. பிளாக்கே உள்ள போட்டுடலாமா? ஏ பிளாக்லயே பாரு, இது சார்கோல் மாதிரி இருக்குதுப்பா. சரி, உள்ள போட்டுடலாம். நான் இப்ப எல்லா கிளேயும் உள்ள போட போறேன்ப்பா. லாஸ்டா கிளிட்டர் தட்டலாம், சரியா? நெக்ஸ்ட் இந்த கிளேயை உள்ள போட்டுடலாமா? லைட் ஆரஞ்சு கலர்ல இருக்குது. சரி பாப்போம் என்ன கலர் வருதுன்னு. இங்க பாருங்க, அடுத்த கிளே வந்து ப்ளூ. ப்ளூ யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா ப்ளூ. செமையா இருக்குல்ல பார்க்கவே. ஸ்குவீஸ். சரி, உள்ள போட்டுடலாம். Next mister white ready. Mister white எவ்வளோ பியூரா இருக்கு, செம கலரா இருக்குதே. உள்ள போட்டுடலாமா அதையும்? ஜும். இதோ நம்ம டபுள் டமாக்கா. ஏ சூப்பரா விழுந்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மகிட்ட ரெண்டு கிளிட்டர்ஸ் இருக்கு, ரெட் அண்ட் கிரீன். என்ன பண்ண போறோம்? இந்த ரெண்டையும் வச்சு ரெண்டையும் ஒன்னா தட்ட போறேன். ஓ பாருங்க, ரெண்டு சைட்ல இருந்து மழை பொழியுது. ஏ சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கிளேயும் கிளிட்டர்ஸும் தட்டியாச்சு. பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல. இப்போ என்ன பண்ண போறேன் தானே யோசிக்கிறீங்க? இருங்க இருங்க காட்டுறேன். செம்ம ஃபன்னா இருக்க போகுது. எக்ஸ்பெரிமெண்ட் என்ன ஆக போகுதோ, ரொம்ப ஆர்வமா இருக்குதே. ஓ கைய வைக்க போறேன், கலைக்க போறேன். அவ்வளோ கிளே.
ஏ இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம ஃபன்னா இருக்குதுல்ல. என்ன ஆயிடுச்சு பாரு எல்லா கிளேயும் கிளிட்டர்ஸும்.
டேய் விக்கி, என்னடா எல்லா கிளேயும் எப்படி இருக்குது? என்னடா பண்ணுன? வாவ், செம கலர்ஃபுல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குதே. டேய் டேய், நானும் கையை வைக்கட்டுமாடா? செம ஆசையா இருக்குடா.
மாவு பிசைகிறேன் பாருங்க. யாருக்காவது மாவு பிசைய தெரியுமா? கிளேய வச்சு செமையா இருக்குது. இங்க பாரு, வாவ், செமையா இருக்குதுல்ல. ஏ எல்லா கலரையும் சேர்த்து என்ன ஆக்கிட்டேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ வந்திருக்கு, செமையா இருக்குதுல்ல. ஏ இங்க பாரு, ரெயின்போ மாதிரி வந்துருச்சு பாரு. ஏ நல்லா இருக்கே. பத்தியா, கிளேய வச்சு என்ன விளையாடலான்னு கேட்ட பத்தியா? செமையா நான் ஒன்று பண்ணிட்டேனே. சூப்பர் எக்ஸ்பெரிமெண்டா. இரு, நான் உனக்கு இதை வச்சு ஒன்று செஞ்சு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க நான் என்ன பண்ணிருக்கேன்னு. சூப்பரா இருக்கா?
டேய், கிளேயெல்லாம் போட்டு என்னமோ செஞ்சதும் இல்லாம புதுசா ஏதோ செஞ்சு வைக்கிறேன்னு என்னடா பயமா இருக்குடா பார்க்கவே. என்னடா செஞ்சு வச்சிருக்க விக்கி? ஒன்னே மாதிரி தாண்டா இருக்கு பார்க்கவே. நீ தாண்டா அது பார்க்கவே பயமா இருக்குது. ஒன்னதான் செஞ்சு வச்சுக்கிட்டியோ?
ஏய், இது நான் செஞ்ச கிளிட்டர் மேன் டி. சூப்பரா இருக்கானா? Glitter man, spider man, Batman தான் உண்டா? இது விக்கியோட கிளிட்டர் மேன். எப்படி சூப்பர்.
எதையோ ஒன்ன உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு கிளிட்டர் மேன் வேற பேர் வைக்கிறான்ப்பா இந்த விக்கி. இந்த விக்கியோட அலம்பல் தாங்கவே இல்லை.
எல்லாம் பொறாம, வேற ஒண்ணும் இல்ல. அழகா ஒரு கிளிட்டர் மேன் செஞ்சதோட உங்களுக்கு பொறாம பிடிச்சிடுச்சு.
டேய், பார்க்கவே பயமா இருக்குடா. வேணா உன் ஃபேஸ்ன்னு சொல்லிக்க, உண்மையிலே பயமா தான் இருக்கு. இதுல வேற அதை கிளிட்டர் மேன்னு புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கான். ஐயோ முடியல.
சரி சரி, இன்னைக்கு எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி சூப்பரா சக்சஸ் பண்ணிட்டேனா?